நாலு நாளைக்கு முன்னாடி நொன்னன் சீமான் தென் மாவட்டங்களில் இருக்கிற ஆண்ட பரம்பரைகளை எல்லாம் சீண்டி செருப்படி வாங்க தெரிஞ்சாருங்கிறது உங்களுக்கும் தெரியும். நானும் அதை பத்தி ஒரு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கிறேன். அந்த பஞ்சாயத்தை ஆதாரமா வச்சு நொன்னனை எப்படியாவது உள்பாவாடை திருடின கேஸ்ல உள்ளதள்ளி கும்மாங்குத்து வாங்க வச்சிடணுங்கிறதுல கூம்பிட்ட தம்பிகள்லாம் குறியா இருக்கிறானுங்க. அதுக்கு அவனுங்கெல்லாம் வெறி கொண்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறானுங்க. அவனுங்க அப்படி என்ன வேலை பார்க்கறானுங்கன்றத விலாவரியா பேசுறதுக்காக தான் இந்த வீடியோ. அதாவது தேவேந்திர குல வேளாளர்களும் பாண்டியர்கள் தான் நொன்ன போற போக்குல ஊரா வீட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையேன்னு ஒரு மேட்டரை கொளுத்தி போட, அதே தென் மாவட்டங்கள்ல இருக்கிற சோகால்டு ஆண்ட பரம்பரை சாதி வெறியர்களை எல்லாம் பெரிய அளவுக்கு டெம்ப்ட் பண்ணி விட்டுருச்சு. அவங்கள ஒரு மாதிரி பின்பக்கமா கொடை கொடைன்னு அந்த விஷயம் கொடைய வச்சிருச்சு. ஸோ நொன்ன மேல அவங்க பாஞ்சிட்டாங்க. கடினா கடி, அப்படி ஒரு கடி நொன்னனுக்கு. ஒரு வெறி நாய் சொறி நாயை பிடிச்சி கடிச்சதுன்னா பார்க்கறதுக்கு நமக்கு எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருந்தது. அந்த மாதிரியான ஒரு பரவசமான அனுபவம் தான் இவங்க ரெண்டு பேரும் கடிச்சுக்கிட்ட அந்த விஷயம்ங்கிறத. ஒரு பக்கம் சாதி வெறியர்களோட இந்த மாதிரி கடினா, அந்த பக்கம் பல நியூட்ரலான ஆட்களை, சாதி மேல பெரிய ஈடுபாடு இல்லாம நியூட்ரலா இருக்கிறாங்க இல்லையா சனநாயகவாதிகள், அவங்க கடிச்ச கடிங்கிறத நொன்னனுக்கு அந்த கடியை விட இந்த கடி ரொம்ப கொடூரமான வலியை கொடுத்துருக்கான். ஏன்னா அவங்க பேசின விஷயங்கள் அப்படியே, அதாவது நீ எல்லாம் வயிற்றுக்கு சோறு தான் திங்கிறியா இல்லை வேற ஏதாவது திங்கிறியா, இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குதுன்னு உனக்கு ஏதாவது தெரியுதா இல்லையா, நீ சும்மா வரலாற்று பெருமை பேசுறேன் எருமை மேய்க்கிறத பத்தி பேசுறேன்னு தேவையில்லாம இங்க சண்டையை வளர்க்க பாக்குற. அவன் பிடிச்சிருக்குதோ பிடிக்கலையோ சாதி அடையாளத்தை மறந்துட்டு வேற வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். கொஞ்சமே கொஞ்சமாவது ஜாதிங்கிறது நீர்த்து போய் தான் இருக்குது. அண்ணன் தம்பியாவே இல்லைன்னாலும் அண்ணன் தம்பி மாதிரியாவது பழகிற முயற்சிங்கிறது ஒரு மாதிரி இங்க வந்துகிட்டு இருக்குது, நடந்துகிட்டு தான் இருக்குது. அதை கெடுக்க பார்க்காத. அவ அவனுக்கு பிடிச்சிருக்குதோ இல்லையோ வேண்டா வெறுப்பாவது அவன் சாதி அடையாளங்கள்ல இருந்து விலகி தான் இருக்கிறான். அவ மனசுக்குள்ள சாதி இருந்தாலும் பப்ளிக்ல அதை பப்பரப்பேன்னு பிராக்டிஸ் பண்ண முடியாத ஒரு நிலைமை இப்ப மெல்ல வந்திருக்குது. அதை நீ கெடுக்க பாக்குற. பழையபடி ஜாதி பெருமை இத்து போன பீத்த கதைகளை எல்லாம் சொல்லி அவங்களையெல்லாம் உசுப்பி விடுற. எதுக்கு இந்த பொழப்பு பொழைக்கிற? அந்த காவைத்து கஞ்சிக்காக இப்படி எல்லாமா எச்ச பொழப்பு பொழைக்கணும்? இதுக்கு பேசாம நீ நாலு பேர்த்துக்கிட்ட வாங்கி குடிக்கலாமே, முடக்கு முடக்குன்னு வாங்கி குடிச்சு வயிறு வளர்க்கலாமே அப்படின்னு அவங்க பேசின பேச்சையெல்லாம் என்னாலேயே காதுல கேட்க முடியல. நொன்னனுக்கும் தம்பிகளுக்கும் ரோசம்ங்கிறது இத்தனுண்டாவது இருந்தா கட்சியை கலைச்சிட்டு பழையபடி கக்கூஸ் கழுவ போகணும். அதுதான் செஞ்ச பாவத்துக்கு உண்டான பிராயச்சித்தம்ங்கிறத. இவனுக்கு தான் அதெல்லாம் இல்லையே. ஏன்னா தென் மாவட்ட சனநாயகவாதிகளோட அந்த கருத்துங்கிறது அவ்வளவு நியாயமானது. நொன்ன அந்த கதையை என்ன நோக்கத்துக்காக வேணும்னாலும் சொல்லியிருக்கலாம். அதுல அளப்பரிய உயர்ந்த நோக்கம் கூட ஒன்று இருக்கலாம், பிரச்சனை அது கிடையாது. அதுல ஒரு சின்ன தப்பு நடந்தா அது எவ்வளவு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணும். ஏன்னா சாதிங்கிறது கைப்பிடி இல்லாத கத்தி மாதிரி, அது யாரை வேணும்னாலும் குத்தும், பிடிக்கிறவங்களையே அது பெரிய அளவுக்கு காயப்படுத்தும். சாதி வெறியர்கள் எல்லா சாதியிலையும் தான் இருப்பான். அந்த சாதி இந்த சாதி மேல் சாதி கீழ் சாதின்னு அதுக்கு எந்த வித்தியாசமும் கிடையாது. அனைத்து சாதியிலும் சாதி வெறியர்கள் நீக்கமர நிறைஞ்சு தான் இருப்பாங்க. சோ அந்த பக்கம் ஒரு பத்து ஜாதி வெறி கிறுக்கர்கள்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு பாண்டியர்கள்ங்கிற பட்டம் எங்களுக்கு மட்டும்தான்டா சொந்தம், அதுல நீங்க போடுற சொந்தம் கொண்டாடலாம்னு அவனுங்க ஒரு மாதிரி வெறிய கிளப்புற மாதிரி பேச, இந்த பக்கம் இருக்கிறவங்க பதிலுக்கு இங்கேயும் பத்து கிறுக்கன் இருப்பான்ல, அது எப்படி உங்களுக்கு மட்டும் சொந்தமாவா எங்களுக்கு இல்லையா, நாங்களும் பாண்டியர்கள் தாண்டான்னு இவனுங்க முறுக்க அப்புறம் என்ன ஆகுறது? அது கொஞ்சம் சிவியர் ஆச்சுன்னா பெரிய அளவுக்கு ரத்த காவு வாங்கும், ஒரு பெரிய சாதி கலவரத்திலேயே அது கொண்டு போய் விடும். அப்படி ஒன்று நடந்தா அதுக்கு முக்கியமான காரணமா நொன்னனுடைய இந்த பேச்சு தான் அமையும். அப்போ நொன்னனை தூக்கி உள்ள வைக்க வேண்டியெல்லாம் வரும். அப்போ நொன்ன மேல கேஸ் போட்டா, அதாவது சாதி பிரச்சனையை தூண்டி விடுற மாதிரி சீமான் பேசினாருன்னு ஒரு கேஸ் போட்டு நொன்னனை தூக்கி உள்ள வச்சா அதுக்கு பப்ளிக் சப்போர்ட்டும் கிடைக்காது. உள்பாவாடை திருடிட்டு உள்ள போய் ஊமை குத்து வாங்கிட்டு வந்தா அந்த லிஸ்ட்ல தான் நொன்னனும் சேருவாரு. இதையெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கிட்டு தெல்ல தெளிவா புரிஞ்சுக்கிட்டு தான் நொன்ன இதை பத்தி பேசாம கடந்த ரெண்டு மூணு நாளா பதுங்கு குழியில போய் பதுங்கிட்டாரு. அது பாதாள சாக்கடையாவே இருந்தாலும் பரவாயில்ல, நாத்தமே அடிச்சாலும் பரவாயில்ல, நான் இங்க தான் இருப்பேன்னு நொன்ன அதுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு. ஆனா விதி விடுமா? நீ சும்மா இருந்தாலும் உன் வாய் சும்மா இருக்காது, உனக்கு செருப்படி கன்ஃபார்முங்கிற மாதிரி நொன்னனை உள்ள தள்ளுறதுக்கு உண்டான அத்தனை வேலைகளையும் அந்த பக்கம் ஆம குஞ்சுகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறானுங்க. உள்பாவாடை திருடின கேஸ்ல நொன்னனை உள்ள தள்ளி கும்மாங்குத்து வாங்க வச்சே தீருவேன்னு ஓட்ட ஒரு மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா, அந்த பக்கம் இன்னும் சில காரிய கிறுக்கு தம்பிகள்லாம் வேற மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறானுங்க. நொன்னம் பேசின பழைய ஆடியோ ஒன்னை பரப்பி விட்டு அப்பாவி ஆம குஞ்சுகளுக்கெல்லாம் ஆறு கசத்தை ஊட்டிக்கிட்டு இருக்கிறானுங்க. அந்த மேட்ரு சிவியர் ஆச்சுன்னா, அந்த விஷயம் பரவுச்சுன்னா நொன்ன உள்ள போறது கன்ஃபார்மு. இந்த ஆடியோ மேட்ருக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடியே ஓட்ட நொன்னனை உள்ள தள்ளுறதுக்கு பார்த்தா அந்த சோழியை பார்த்துட்டு போயிடுவான். அதாவது ஓட்ட அவனோட சேனல்ல இந்த பாண்டியர்கள் பஞ்சாயத்துக்கு பதில் சொல்ற மாதிரி தென் மாவட்டங்கள்ல இருக்கிற சாதி வெறியர்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கிறான். தேவர்களை வைத்து பிழைக்கும் பிழைப்புவாதிகள்னு தம்ப்நெயில வச்சு அந்த வீடியோவை இறக்கி விட்டுருக்கிறான். அதுல அவன் என்ன சொல்றான்னா, பாண்டியர்கள்ங்கிற அந்த பட்டம் உங்களுக்கு மட்டும் எப்படி சொந்தமானதாகி போச்சு, எதுக்காக எங்க நொன்ன மேல இப்ப பாயிறீங்க? பாண்டியர்கள்ங்கிற அந்த வார்த்தையே எங்கிருந்து வருது? பண்டையர்கள்ங்கிற அந்த வார்த்தை தான் மெல்ல மருவி பாண்டியர்களா மாறுது. சோ பாண்டியர்கள்னா ஆதி தமிழர்கள்னு அர்த்தம் வருது. ஆதியில இருந்த தமிழர்கள் அத்தனை பேருமே பாண்டியர்கள் தான். சோ இன்னைக்கு இருக்கிற தமிழர்களான நாம அத்தனை பேருமே பாண்டியர்கள் தான். இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ட்டு பரிணாம கோட்பாட்டை எல்லாம் துணை கிழக்குது இழுக்கிறான். டார்வினோட பரிணாம கோட்பாடு என்ன சொல்லுது? எல்லாம் ஒரு உயிரிலிருந்து வந்தது, அந்த ஒரு உயிர் தான் குரங்கா மாறுது, குரங்கு தான் பின்னாலின் மனுஷனா மாறுறான். அப்போ குரங்கு மனுஷனா மாறும்போது ஒரு ஆண் பெண்ணா தானே மாறி இருப்பான். அவனுக்கு ஏது சாதி, அவனுக்கு என்ன அடையாளம், சாதி அடையாளம்? அவன் தேவரா, கவுண்டரா, வன்னியரா, இல்ல வேற சாதிக்காரங்களா, என்ன இருக்குது? சரி, டார்வினோட பரிணாம கொள்கையில எங்களுக்கு உடன்பாடு கிடையாதுப்பா, கடவுளோட படைப்பு கொள்கையை தான் நாங்க ஒத்துக்கிறோம்னு நீங்க சொன்னாலும் அங்கேயே அதே கதை தான். கடவுளோட படைப்பு கொள்கையும் என்ன சொல்லுது? அதுவும் ஒரு ஆணையும் பெண்ணையும் தான் நான் படைச்சேன், அதிலிருந்து தான் அத்தனை பேரும் வந்தாங்கன்றதான் அத்தனை மதங்களும் சொல்றது. அது அல்லாவாகட்டும், இயேசுவாகட்டும், சிவனாகட்டும், பிரம்மாவாகட்டும், விஷ்ணுவாகட்டும், எந்த கடவுளாக இருந்தாலும் ஒரு ஆணையும் பெண்ணையும் தானே படைச்சிருக்க முடியும், அதிலிருந்து தானே அத்தனை பேரும் வந்திருக்க முடியும். ஸோ நாம் அத்தனை பேரும் ஆதியில தமிழர்கள் தான், பாண்டியர்கள் பட்டம்ங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் சொந்தம் தானே அப்படின்னு ஒரு மாதிரி மொரட்டுத்தனமா ஊர் உலகத்தில் இருக்கிற அத்தனை சாமியும் ஒன்னா இழுத்து அதுக்கு முட்டு கொடுத்து நொன்னனை காப்பாற்ற முயற்சி பண்ணியிருக்கிறான் ஓட்டை.
ஆக்சுவலா ஓட்ட சொன்ன இந்த லாஜிக் சரினாலும் இதை பத்தி பேசுறதுக்கு இவனுங்களுக்கு என்ன யோகிதை இருக்குதுன்னு நான் கேட்கிறேன். ஏன்னா இன்னொருத்தனை வேற ஆளு, அவன் வேற இனத்தை சார்ந்தவன்னு சொல்லி வெறிய கிளப்பிதான் இவனுங்க வயிறை வளர்த்துக்கிட்டு இருக்கிறானுங்க. இவனுங்களுக்கு எவல்யூஷன் தியரியை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு என்ன யோகிதை இருக்குதுங்கிறான். ஏன்னா நாம அதைத்தானே சொல்றோம், ஏ வேற மொழி பேசுறாங்கிறதுக்காக அவன் வேற கிடையாதுடா, நாம எல்லாம் இனத்தால ஒண்ணுதான்டா, நாம எல்லாமே திராவிடர்கள் தாண்டா, ஆரியர்களால் ஒடுக்கப்பட்ட எல்லாருமே திராவிடர்கள் தான், நாம அத்தனை பேருமே ஒடுக்கப்பட்ட இனமான திராவிட இனத்தை சார்ந்தவர்கள் தான், நமக்குள்ள எந்த வேறுபாடும் கிடையாது, ஆரிய மேலாதிக்கத்துக்கு எதிரான சண்டை தான் திராவிடம், அதுக்குண்டான அரசியல் தான் திராவிட அரசியல்னு நாம என்னதான் வளைச்சி வளைச்சி விளக்கம் சொன்னாலும் இவனுங்க நம்மளை இன விரோதிகள்ன்றானுங்க, வந்தேறிகின்றானுங்க, தெலுங்கு வந்தேறின்றான், வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறானுங்க. இப்போ இவனுங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு ஆதாம் ஏவாளுக்கு போயிட்டானுங்க, பிரம்மா விஷ்ணு அல்லாவையெல்லாம் துணைக்கு கூட்டிட்டு வரானுங்க. என்னங்கடா இது அயோக்கியத்தனா? உங்களுக்கெல்லாம் வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா மட்டும் அது தக்காளி சட்னியா? என்னங்கடா இது பித்தலாட்டம்? சரி, இதை விட்டுட்டு ஓட்ட அந்த வீடியோலயே இன்னொரு மேட்டரை சொல்றான், அது இதை விட பெரிய அயோக்கியத்தனம். அதாவது தென் மாவட்டங்கள்ல இருக்குது இல்லையா அந்த சோகால்டு ஆண்ட பரம்பரை தேவர் அமைப்புகள், அதெல்லாம் வந்து ஒரு பித்தலாட்ட அமைப்புகளாம் அங்க இருக்கிற அந்த ஜாதியவாதிகள்லாம் வந்து, அதாவது தேவர் அமைப்பு தலைவர்கள்லாம் வந்து பிழைப்புவாதிகளாம். அங்கிரு தேவர் பேரை சொல்லி பொழைக்கிறாங்களே தவிர அவங்களால தேவர் இன மக்களுக்கோ இல்லை அந்த மற்ற சாதி மக்களுக்கோ எந்த பிரயோஜனமும் கிடையாதான். அவங்க சும்மா கட்சி ஜாதின்னு எதையாவது வச்சுக்கிட்டு அந்த பக்கம் யாராவது பெரிய கம்பெனி ஆரம்பிச்சா அவங்ககிட்ட போய் மிரட்டி பணம் கொடுக்கறது, கட்ட பஞ்சாயத்து பண்ணி காசு பார்க்கறதுன்னு அவங்க அவங்க வயிற்று தான் நிரப்பிக்கிறாங்களே தவிர அந்த மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாதான். அவங்க எல்லாம் கடைஞ்செடுத்த பிழைப்புவாதிகளாம் அப்படின்னு கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் உருட்டு உருட்டுன்னு உருட்டுறான் ஓட்ட. தேவர் அமைப்புகள்ல இருக்கிறவங்க எல்லாம் பிழைப்புவாதிகளா இல்லையாங்கிறது வேற விஷயம். அந்த பிழைப்புவாதிகள்ங்கிற வார்த்தையை சொல்றதுக்கே முதல்ல இவனுக்கெல்லாம் யோகிதை இருக்குதா? ஏன்னா பிழைப்புவாதத்தின் பிதா மகன்களே இவனுங்க தான். எச்ச பிழைப்புவாதத்தின் உச்சமே இந்த நொன்னனும் இந்த ஓட்ட உடச தம்பிகளும் தான். இவங்க பிழைக்காத பிழைப்பா தமிழ் இனம் தமிழ் மொழின்னு வெறியை தூண்டி விட்டு சும்மா இருக்கிறவங்களை எல்லாம் சொரிஞ்சு விட்டு கடந்த பதினஞ்சு வருஷமா இவனுங்க பொழைக்காத பொழப்பத்தான் மற்ற பிழைப்புவாதிகள் எல்லாம் பொழைச்சிட்டானுங்களா? என்னங்கடா இது அயோக்கியத்தனா? அதுவும் தமிழ்நாட்டு அரசியலுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் பத்து காசுக்கு பிரயோஜனப்படாத பிரபாகரனை தலைவன் தூக்கிட்டு வந்து இங்க இருக்கிற அரசியலை குழப்பி விட்டு தமிழ்நாடு கொஞ்சம் முன்னோக்கி போயிட்டு இருக்கிறதெல்லாம் பின்னோக்கி இழுத்து இவனுங்க பண்ணிக்கிட்டு இருக்கிற அயோக்கியத்தனம்ங்கிறது மன்னிக்கவே முடியாத குற்றம், சகிச்சுக்கவே முடியாத ஒரு கொடூரமான செயல். இவனுங்க பேசுறானுங்க அடுத்தவங்களை பார்த்து பிழைப்புவாதிகள்னு. எதுல சிரிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. இவனுங்க கடந்த பத்து பதினஞ்சு வருஷமா இவனுங்க பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த எச்ச அரசியலை, இவனுங்களோட தலைவர் அந்த டுபாக்கூர் பிரபாகரன், இவங்களால எல்லாம் தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் நடந்த நல்லதுதான் என்ன? ஒரு மயிரும் கிடையாது. இவனுங்க ஒரு பத்து பதினஞ்சு பேர் நல்லா வயிறு வளர்த்ததை தவிர ஒரு மயிறு நல்லதும் தமிழ்நாட்டுக்கு நடக்கல. இவனுங்க பேசுறானுங்க அடுத்தவங்களை பிழைப்புவாதிகள்னு. ஆனா எது எப்படி இருந்தாலும் நொன்னனே சைலண்ட் ஆனதுக்கு அப்புறமா ஓட்ட விடாம இந்த மேட்டரை பேசிக்கிட்டு இருக்கிறது நொன்னனுக்கு ஆப்படிக்கிற மாதிரி தான், வேலியில போறதை எடுத்து வேட்டிக்குள்ள விட்டுக்கிற மாதிரி தான். எரியிற தீயில எண்ணெயை ஊத்துறதில்ல, ஒரு எண்ணெய் லாரியவே கொண்டு போய் உள்ள இறக்குற மாதிரி தான். ஏன்னா இந்த மேட்ரு இப்போதைக்கு சோசியல் மீடியாவில் மட்டும்தான் பேசு பேசு பொருளாக இருக்குது. அது பப்ளிக் கிட்ட போச்சுன்னா நொன்ன உள்ள போறதை அந்த கடவுளே வந்தாலும் தடுக்க முடியாது. ஏன்னா மேட்ரு அந்த மாதிரி சீரியஸ் ஆனது. ஓட்ட தன்னோட யூடியூப் வருமானத்துக்காக பண்ணிக்கிட்டு இருக்கிற அதே எச்ச வேலையை தான் அந்த பக்கம் இன்னும் சில சில்லற தம்பிகளும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது நொன்னனுடைய பழைய சவால் வீடியோ ஒன்றை பரப்பி அப்பாவி ஆமை குஞ்சுகளுக்கெல்லாம் அதை அனுப்பி அவங்களையெல்லாம் ஆர்வசம் அடைய சொல்லிட்டு இருக்கிறானுங்க.
வர நீ வந்துரு, உண்மையான பாண்டியரை சந்திச்சிரும். பசும்பொன் என்னது உங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்கா தம்பி? யாரும் வரக்கூடாது, உங்களை தவிர யாரும் உள்ள நுழையக்கூடாதுன்னு எதுவும் பட்டா போட்டிருக்கா? சரி நான் வரேன், நீ வா, பார்த்துருவோம்.
இது நொன்னனோட பழைய ஆடியோ. நொன்ன என்னைக்கோ யாருக்கோ எதுக்கோ விட்ட சவாலு. நொன்ன அந்த சவால் விட்ட அன்னையோட அதை மறந்துட்டாரு. ஆனா தம்பிகள்லாம் மறக்காம இப்ப அதை எடுத்து பரப்பிட்டு இருக்கிறானுங்க. எங்க அண்ணனை பத்தி என்ன நினைச்ச, வெட்ட அறிவாலை ஓங்கும் போது விழுந்து கும்பிடுற அந்த கதையை சொல்லி அவனுங்க ஆர்கசம் அடைகிறானுங்க. அப்பாவி தம்பிகளையே ஆர்கசம் அடைய சொல்றானுங்க. அண்ணன் அந்த பக்கம் பதுங்கு குழியா இருந்தாலும் பரவாயில்ல, பாதாள சாக்கடையா இருந்தாலும் பரவாயில்ல, பாலும் கிணறாவே இருந்தாலும் பரவாயில்ல, நாத்தமா அடிச்சாலும் பரவாயில்ல, நான் அங்கதான் இருப்பேன்னு ஒதுங்கி ஓரமா ஒளிஞ்சுக்கிட்டு கிடக்குறாப்புல. இவனுங்க இந்த பக்கம் இந்த ஆடியோவை பரப்பிட்டு இருக்கிறானுங்க. எதுல சிரிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. ஆனா ஒண்ணு, இந்த நூற்றாண்டின் ஈடு இணை இல்லாத என்டர்டெய்னர்கள்னா அது இவனுங்க தான், நொன்னனும் தம்பிகளும் தான். இவனுங்க இல்லைன்னாலும் நாம வாய் விட்டு சிரிக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறதெல்லாம் ரொம்ப குறைஞ்சு போயிடும். என்டர்டெயின்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய பஞ்சமே வந்துடும். அதனால இவனுங்கெல்லாம் நல்லபடியா இருக்கணுங்கிற, அதே வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகுங்கிறதெல்லாம் உண்மையா இருந்தா நாம நோய் நொடி இல்லாம நல்லா இருக்கிறதுக்கே இவனுங்க தான் காரணம். ஏன்னா நம்மளை வாய் விட்டு சிரிக்க வைக்கிறதுக்கு இவனுங்களை அடிச்சுக்கிறதுக்கு வேற யார் இருக்கிறா? அதனால இவங்க, அது அண்ணனாகட்டும் தம்பிகளாகட்டும், காலத்துக்கு நல்லபடியா எந்த குற்றம் குறை இல்லாம உடம்புல எந்த வியாதியும் இல்லாம நல்லபடியா இருந்து நம்மளை என்டர்டெயின் பண்ணணும். அதுக்கு அனைவரும் அந்த ஆண்டவனை பிரார்த்திப்போமாக. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.